நண்பர்கள் அனைவருக்கும் Sri Sai Arul YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியை நாம விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்றோம். அன்றைய தினம்தான் விநாயகர் அவதரித்தார் அப்படின்னு கூறப்படுது. அப்படிப்பட்ட சதுர்த்தி தினத்தன்னைக்கு வீட்டுக்கு புதிதா மண்ணால செய்யப்பட்ட விநாயகரை வாங்கிட்டு வந்து அவருக்கு பிடித்தமான பொருட்களை நைவேத்தியமா வைத்து வழிபாடு செய்வோம். அது கூடவே அவருக்கு மலர்களாலும் இலைகளாலும் அர்ச்சனை செய்து அவர் வீட்டுல இருக்கிற நாள் வரைக்கும் ஏதாவது ஒரு பொருளை நைவேத்தியமா வைத்து வழிபாடு செய்வோம். 5 நாட்களுக்கு அப்புறமா 7 நாட்களுக்கு அப்புறமா இப்படின்னு விநாயகரை கொண்டு போய் ஏதாவது ஒரு ஆலயத்துல வைத்திடுவாங்க. இல்லைன்னா கடல்ல கொண்டு போய் வந்து கரைச்சிடுவாங்க. பக்கத்துல நீர்நிலைகள் இருக்கிறவங்க அந்த நீர்நிலையில கொண்டு போய் வந்து கரைச்சிடுங்க. இதுதான் விநாயகர் சதுர்த்தி சமயத்துல பல பேருமே செய்யக்கூடிய வழிபாடு. அப்படிப்பட்ட வழிபாட்டை இந்த வருடம் எந்த நேரத்துல செய்தா நன்மைகள் வந்து உண்டாகும், அது குறித்த ஆன்மீக தகவலையும், அதே போலவே விநாயகர் சதுர்த்திக்கு எந்த ஒரு பழம், அதாவது நிறைய பழங்கள் நாம வைத்து வழிபாடு செய்தாலும் விநாயகருக்கு மிகவும் பிடித்த ஒரு பழத்தை வைத்து நாம வழிபாடு செய்யும் போது நம்ம வீட்டுல இதுவரைக்கும் இருந்த பண கஷ்டம் வந்து தீர்ந்து நமக்கு நல்ல ஒரு வருமானம் பெருகக்கூடிய சூழ்நிலை உருவாகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது என்ன பழம், அது குறித்த தகவலையும் தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Sri Sai Arul YouTube channel subscribe பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி அப்படின்னு 2 சதுர்த்தி வந்துட்டு வரும். தேய்பிறை சதுர்த்தியை நாம சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். அன்னைக்கு விநாயகர் பெருமானுடைய ஆலயத்துல பல சிறப்பான அபிஷேகங்கள் ஒவ்வொரு மாதமுமே வந்துட்டு நடக்கும். வளர்பிறை சதுர்த்தியிலும் விநாயகர் பெருமானுக்கு வழிபாடுகள் வந்து நடக்கும். அதிலும் குறிப்பா ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தி நாளன்னைக்கு விநாயகர் அவதரித்தார் அப்படின்றதுனால அன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தி மிக சிறப்பாக வந்து கொண்டாடப்படுது. இந்த வருடம் 2024ஆம் ஆண்டுக்கான விநாயகர் சதுர்த்தி செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி வந்துட்டு வருது. சதுர்த்தி திதி அப்படின்றது செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி மாலை 3 மணிக்கு மேல ஆரம்பிக்குது. ஆனா சூரிய உதயம் தான் நமக்கு கணக்கு அப்படின்றதுனால செப்டம்பர் 7ஆம் தேதி தான் விநாயகர் சதுர்த்தி அப்படின்றத நாம வந்து கொண்டாடணும். அன்னைக்கு விநாயகரை எந்த நேரத்துல வாங்கி வைத்து வழிபாடு செய்யணும் அது பத்தி இப்ப நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் 7ஆம் தேதி சனிக்கிழமையோடு கூடிய விநாயகர் சதுர்த்தி நமக்கு வருது. அந்த சனிக்கிழமையில காலை 9 மணியிலிருந்து 10:30 மணி வரைக்கும் ராகு காலம். அதே மாதிரி மதியம் 1:30 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் யமகண்டம் வந்துட்டு இருக்கு. 3 மணிக்கு மேல சதுர்த்தி திதி நிறைவடைஞ்ச போது. அதனால நாம விநாயக பெருமான வீட்டுக்கு வாங்கி வர வேண்டிய நேரமா வந்து சொல்லப்படுவது எந்த நல்ல நேரத்துல எப்ப வாங்கணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமை காலை 7:35 8:35க்குள்ள நாம வந்து வாங்கி வந்துக்கலாம். அதே மாதிரி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நாம வீட்டுல வழிபட வேண்டிய நேரம் அப்படின்றது காலை 10:35 1:25க்குள்ள நாம வழிபாடு வந்து செஞ்சிடணும். அப்படி நீங்க தவற விட்டுட்டீங்க அப்படின்னா அன்றைய தினம் மாலை 6 மணிக்கு மேல வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். ஏன்னா அன்னைக்கு சூரிய உதயத்துல திதி வந்துட்டு இருக்கிறதுனால பொதுவா இந்த சதுர்த்தி அப்படின்றது வந்துட்டு மாலை நேரத்துல வழிபாடு செய்வது சிறப்பா வந்து சொல்லப்படுறதுனால அன்றைய தினம் 6 மணிக்கு மேல வழிபாடு செஞ்சுக்கலாம். பகல் நேரத்துல நீங்க வழிபாடு செய்ய போறீங்க அப்படின்னா மேலே குறிப்பிட்ட அந்த ராகு காலம் யமகண்ட நேரத்தை வந்து தவிர்த்து நல்ல நேரங்கள்ல வந்து பிள்ளையாரை வாங்கிட்டு வந்து சொல்ல அந்த பூஜை செய்ய குறிப்பிட்ட நேரத்துல நீங்க வந்து பூஜை வந்து பண்ணிக்கலாம். ராவுகால யமகண்ட நேரத்தை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய நேரத்துல விநாயக பெருமான வீட்டுக்கு வாங்கிட்டு வருவதும், அதே சமயம் விநாயக பெருமானுக்குரிய பிரசாதங்களை செய்து வைத்து அவருக்கான அர்ச்சனைகளும் வழிபாடுகளும் வந்து செய்யணும். அப்படி செய்யறது மூலமா விநாயக பெருமானுடைய அருள் நமக்கு கிடைக்க பெறுவதோடு நம்ம வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இங்க குறிப்பிட்ட இந்த நேரத்தை வந்து தவற விடாம விநாயக பெருமானோட பிறந்த நாளான விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயக பெருமான நாம வழிபாடு செய்யறதுனால அவருடைய அருளால் நமக்கு நன்மைகள் உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. பொதுவா விநாயகர் சதுர்த்தி அப்படின்னாவே வீட்டுல விநாயகரை வாங்கி வந்து வைத்து விநாயகருக்கு பிடித்தமான பொருள்களை அவருக்கு நைவேத்தியமா வைத்து வழிபாடு வந்து செய்வோம். அப்படி வழிபாடு செய்யறப்போ எந்த பழத்தை வைத்து வழிபாடு செய்தா நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் தீரும், அது குறித்த தகவலையும் இப்ப நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவா நம்ம வீட்டுல யாருக்காவது பிறந்த நாள் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா அந்த நாளுல அவங்களுக்கு பிடித்தமான பொருட்களை வாங்கி கொடுத்தோ செய்து கொடுத்தோ அவங்கள நாம வந்து மகிழ்விப்போம். அதே மாதிரிதான் நாம வணங்கக்கூடிய தெய்வத்துக்கும் அவங்களுடைய பிறந்த நாள் வர்றப்போ அவர்களுக்கு பிடித்தமான பொருட்களை வைத்து அவர்களை நாம வழிபாடு வந்து செய்யணும். அந்த வகையில இந்த வருடம் செப்டம்பர் 7ஆம் தேதி சனிக்கிழமை விநாயக பெருமானுடைய பிறந்த நாள் வந்துட்டு வருது. அன்று புதிதா விநாயகரை வீட்டிற்கு வாங்கி வந்து வைத்து விநாயகருக்கு பிடித்தமான பொருட்கள் அனைத்தையும் செய்து வைத்து நாம வழிபாடு வந்து செய்யணும். அதிலும் குறிப்பா விநாயக பெருமானுக்கு பிடித்த லட்டு, அவல், பொரிக்கடலை, கொழுக்கட்டை, சர்க்கரை பொங்கல், சுண்டல் இது அனைத்தையுமே நாம வந்து வைப்போம். அதே மாதிரி விநாயக பெருமானுக்கு பழங்களும் மிகவும் வந்து பிடிக்கும். நம்மளால இயன்ற அளவுக்கு 5, 7, 9 அப்படின்ற எண்ணிக்கையில பழங்களை வாங்கி வைத்து நாம வழிபாடு வந்து செய்யணும். இதோடு மட்டுமல்லாம 21 வகையான மலர்களை வாங்கி வந்து அந்த மலர்களால விநாயக பெருமானுக்கு அர்ச்சனை வந்து செய்யணும். அதே மாதிரி 21 இலைகளும் வந்துட்டு இருக்கும். அந்த இலைகளையும் வாங்கி வந்து விநாயக பெருமானுக்கு அர்ச்சனை செய்தோம் அப்படின்னா விநாயக பெருமான் மனமகிழ்ந்து வேண்டுதலை நிறைவேற்றி தருவார். இப்படி வைத்து வழிபாடு செய்யக்கூடிய பொருட்களை ஒரு பொருளை நாம கண்டிப்பா வைத்து வழிபாடு செய்தா நம்முடைய பண கஷ்டம் தீரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது என்ன பொருள், அது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அது வந்து பாத்தீங்கன்னா விளாம்பழம். இந்த விளாம்பழம் எங்க கிடைக்குது அப்படின்றத தேடி கண்டுபிடித்து வாங்கி வந்து விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகருக்கு வைத்து வழிபாடு வந்து செய்யணும். அதுக்கப்புறமா இந்த விளாம்பழத்தை பிரசாதமா வீட்டுல இருக்கிறவங்க அனைவருமே சாப்பிட்டுடணும். இப்படி விளாம்பழத்தை வைத்து நாம விநாயக பெருமானை வழிபாடு செய்தோம் அப்படின்னா விநாயக பெருமானுடைய அருளால் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பணம் தொடர்பான கஷ்டங்கள் அனைத்தும் நீங்குவது, பண வரவை அதிகரிப்பதற்குரிய வாய்ப்புகள் நம்மை தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில நமக்கு பணவரவு அதிகரிக்கும். அதனால நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் வந்து தீரும். கொஞ்சம் சிரமப்பட்டாவது இந்த ஒரு பழத்தை வாங்கி வந்து விநாயக பெருமானை வழிபாடு செய்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டத்திலிருந்து விடுபட்டு உங்களுடைய வருமானத்தை வந்து நீங்க வந்து தாராளமா வந்து பெருக்கிக்க முடியும். அதனால வரக்கூடிய இந்த விநாயகர் சதுர்த்தியில இந்த ஒரு வழிபாட்டை நீங்க சிறப்பா வந்து செய்து பாருங்க. அடுத்ததா நமக்கு இருக்கக்கூடிய சுபகாரிய தடைகள் நீங்கி வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறணும் அப்படின்னா இப்ப சொல்ல போற இந்த ஒரு சின்ன பரிகார வழிபாட்டையும், அதாவது மந்திர வழிபாட்டையும் இந்த விநாயகர் சதுர்த்தியில நீங்க வந்து செய்து பாருங்க. நீங்க மண் பிள்ளையார் வாங்கி வச்சிருந்தாலும் கூட நம்ம வீட்டுல எப்பொழுதுமே எந்த ஒரு விசேஷமா இருந்தாலும் மஞ்சள்ல பிள்ளையார் வந்து பிடித்து அதுல அருகம்புல் வந்து சொருகி வச்சுட்டு தான் நாம அந்த பூஜையை வந்து ஆரம்பிப்போம். அது போலவே இந்த விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டுக்கும் நீங்க மண் பிள்ளையார் வாங்கி வந்திருந்தாலும் கூட மஞ்சள்ல ஒரு பிள்ளையார் வந்து செய்து வச்சுக்கிறீங்க. அதுக்கு குங்குமம் வந்து வச்சுட்டு அந்த பிள்ளையாருக்கு பக்கத்திலேயே வந்து நீங்க கொஞ்சம் அருகம்புல்லோ இல்ல அந்த மஞ்சள் பிள்ளையார் மேலேயே கொஞ்சம் அருகம்புல் வந்து வச்சுட்டு இப்ப சொல்ல போற இந்த மந்திரத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு 108 முறை வந்து சொல்லணும். அந்த மாதிரி சொல்றப்போ விநாயக பெருமானுக்காக ஒரு நெய் தீபத்தை வந்து ஏத்தி வச்சுட்டு வந்து சொல்லணும். இது மூலமா விநாயக பெருமான் மனமகிழ்ந்து நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், சுபகாரிய தடைகள் அனைத்தையும் வந்து நீக்குவதோடு நாம நலமோடவும் சிறப்பாகவும் வாழ்வதற்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களையும் வாரி வழங்குவார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. விநாயகர் சதுர்த்தியில் நீங்க சொல்ல வேண்டிய மந்திரங்கள் நிறைய இருந்தா கூட இந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டும் முழு மனதோடு விநாயக பெருமானின் மீது முழு நம்பிக்கை வைத்து நீங்க சொல்லி பாருங்க. நிச்சயமா நீங்க கேட்ட வரங்கள் அனைத்தும் கேட்டபடியே வந்து கிடைக்கும். நாம சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கணநாதா போற்றிவோம், ஓம் கணநாதா போற்றிவோம், ஓம் கணநாதா போற்றிவோம். இந்த மந்திரத்தை 108 முறை நீங்க கண்டிப்பா இந்த நாள்ல வந்து உச்சாடனம் வந்து பண்ணணும். இதை மட்டும் நீங்க செய்து விடுங்க வந்து போதும். நீங்க நினைத்த காரியங்கள் நினைத்தபடியே நடக்கும், கேட்ட வரங்கள் கேட்டபடியே வந்து கிடைக்கும். ரொம்ப எளிமையான வழிபாட்டு முறைகள் தான். கூடவே இந்த மஞ்சள் பிள்ளையார் வழிபாட்டையும் வந்து செய்து விளாம்பழத்தையும் வைத்து நாளைய தினம் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தியை வந்து நீங்க செய்யும் போது உங்க விநாயகர் பெருமானுடைய அருளால் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க பல்லாண்டு.